திருச்சிற்றம்பலம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அருள் வடிவாகிய அம்பலவாணருடைய பெருங்கருணையினாலும் ஸ்ரீ கல்யாணபுரி ஆதீனம் மகா சன்னிதானத்தினுடைய குருவருளாலும் சைவ சமய மரபு என்கின்ற பகுதி பற்றி சிறிது விளக்கம் சொல்ல விரும்புகிறேன். தீட்சை பெற்றவர்கள், சிவனடியார்கள், சைவ சமய நெறியிலே வாழ்கின்ற அன்பர்கள், அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. அவற்றை எல்லாம் படித்து தெரிந்து கொள்வது சிரமம். அதனால ஆறுமுகநாவலர் என்கின்ற ஒரு மிகப்பெரிய சைவ சமய அறிஞர் சைவ வினாவிடை என்கின்ற ஒரு நூலை தொகுத்து நமக்கு கொடுத்துள்ளார். அதில் கடவுளியல் என்று முதல் இயல் அமைத்திருக்கிறார். அதில் இருக்கிற செய்திகளை இப்பொழுது சிந்திக்கலாம். இந்த சைவ வினாவிடையை நன்றாக கற்று தெரிந்து கொண்டால் சைவ சமயத்தினுடைய சாரம் என்ன, சைவ சமயத்தினுடைய நோக்கம் என்ன, அதனுடைய பெருமை என்ன என்பதை நன்றாக நாம் புரிந்து கொள்ளலாம். அதற்காக நம்முடைய அடியார் பெருமக்களுக்காக, உபதேசம் பெற்றவர்களுக்காக இந்த ஒரு நிகழ்ச்சியை செய்து தரும்படியாக திருவருள் கூட்டியுள்ளது. உலகத்துக்கு கர்த்தா யாவர்? கர்த்தா என்றால் முதல்வன். உலகத்திற்கு முதல்வன், இந்த உலகத்தை தொழிற்படுத்துகின்றவன், இயக்குகின்றவன் யார் என்று முதல் வினா அமைக்கிறார். அதற்கு பதில் சிவபெருமான் என்று தெளிவாக பதில சொல்றார். சிவபெருமான் எப்படிப்பட்டவர்? அவர் என்றும் உள்ளவர், எங்கு நிறைந்தவர், எல்லாம் அறிபவர், எல்லாம் வல்லவர். சிவபெருமான் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள். அவர் எல்லா இடத்திலும் இருக்கிறார், எங்கும் இருக்கிறார், என்றும் இருக்கின்றவர். அவருக்கு ஒருத்தர் சொல்லித்தர வேண்டியதில்லை, தானே அறிகின்ற ஒரு பொருள், தானே அறிகின்ற ஞானத்தை உடையவர். உலகத்திலே மூன்று பொருள்கள் இருக்கின்றன. ஒன்று தானே அறிவது, அறிவித்தால் அறிவது, அறிவித்தாலும் அறியாதது என்று மூன்று பொருள்கள் இருக்கின்றன. தானே அறிவது தான் சிவம் என்கின்ற பரம்பொருள். அறிவித்தால் அறிவது அதுதான் உயிர்கள், நமக்கு சொன்னா தெரியும். அறிவித்தாலும் அறியாதது அதுதான் பாசம், பதி பசு பாசம். இந்த மூன்றினுடைய தன்மைகள் இப்படி இருக்கின்றன. அதிலே சுவாமியானவர் எல்லாம் அறிபவர், அப்புறம் எல்லாம் வல்லவர். எல்லாம் வல்லவர் என்றால் அவராலே முடியாத காரியம் எதுவும் கிடையாது.
அப்படிப்பட்டவர் நம்முடைய சிவபெருமான். அவர் உயிர்களுக்காக செய்கின்ற தொழில்கள் எவை? படைத்தல், காத்தல், அழித்தல், மூன்று தொழிலை செய்கின்றார். அது அப்புறம் 5 தொழில்களாகவும் சொல்லப்படும். ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய் என்பது திருவாசகம். அதனாலே இந்த முத்தொழிலுக்கும் முதல்வன் யார் என்றால் சிவபெருமான். படைத்தல் பிரம்மா என்று சொன்னாலும், காத்தல் மகாவிஷ்ணு என்று சொன்னாலும், அழித்தல் உருத்திரன் என்று சொன்னாலும், அவர்கள் சிவபெருமானுடைய ஆணையின் கீழே நின்று பணி செய்கின்றவர்கள். அவர்களுக்கு உள்ளே இருந்து இந்த தொழிலை செய்கின்றவர், செய்விக்கின்றவர் யார் என்றால் சிவபெருமான். அதனாலே சிவபெருமான் முத்தொழில் முதல்வன், ஐந்தொழில் முதல்வன் என்று அழைக்கப்படுவார். அடுத்தது நான்காவது வினா, சிவபெருமான் இந்த மூன்று தொழில்களையும் எதை கொண்டு செய்கிறார் அப்படி என்றால் சக்தியை கொண்டு செய்கின்றார். படைத்தல் என்கின்ற தொழில் மிக பிரம்மாண்டமான தொழில். உலகத்தை ரட்சிக்கின்றது என்றால் அது மிகப்பெரிய தொழில், காப்பாற்றுகின்ற தொழில். அழித்தல் அதுவும் சாதாரணமான தொழில் அல்ல. இதெல்லாம் எப்படி அவர் செய்கிறார் என்றால் தன்னுடைய சக்தியை துணையாக கொண்டு செய்கிறார். சைவ சித்தாந்த வகுப்பிலே விளக்கமாக வரும். இதிலேயும் நம்ம நன்றாக விளங்கி கொள்ளலாம். சக்தி என்ற சொல்லுக்கு பொருள் என்ன என்றால் வல்லமை, ஆற்றல் என்று பொருள். சிவபெருமானுடைய ஆற்றல் அதுதான் சக்தி என்று நாம ரூபமா வழிபாடு செய்கிறோம். சிவபெருமானுக்கு அந்த சக்தி யார்? அந்த சக்தியினுடைய பெயர் என்ன? அவர்தான் உமாதேவி என்று சொல்லப்படும். அம்பிகை உமாதேவி என்று அவளுக்கு பெயர். வைத்தனன் அவளால் வந்த ஆக்கம் இவ்வாழ்க்கையெல்லாம் என்பது சிவஞான சித்தியார். ஏழாவது வினா, சிவபெருமானுடைய திருக்குமாரர்கள் யாவர்? விநாயகப் பெருமான், பைரவ கடவுள், வீரபத்திர கடவுள், சுப்பிரமணியர் ஆகிய 4 பிள்ளைகள். அவருக்கு 4 குமாரர்கள். விநாயக பெருமான், சுப்பிரமணியர் எல்லாருக்கும் தெரிந்தவர்கள். பைரவர், வீரபத்திரர் அதிகம் தெரியாது. ஆனாலே சிவபெருமானுக்கு 4 பிள்ளைகள். அதற்கு மேலே எட்டாவது வினா, சிவபெருமான் ஆன்மாக்களுக்கு அருள் செய்யும் பொருட்டு உமாதேவியாருடன் எழுந்தருளிருக்கும் முக்கிய ஸ்தலம் யாது அப்படின்னா அது திருக்கைலாயமலை. கைலாயம் என்பது சிவபெருமானுடைய தலைமையிடம், இந்த பூ உலகத்திலே இருக்கிற கைலாயமலை. அதற்கு மேலே மத்திய கைலாசம் என்று இருக்கிறது. அப்புறம் சிவலோகம், அது மகா கைலாசம் என்று சொல்லப்படும். இப்ப நம்முடைய உலகத்தில் இருக்கிற கைலை மலை சிவபெருமானுடைய தலைமை இடம், முக்கிய ஸ்தலம்.
அதற்கு மேலே சிவபெருமான ஆன்மாக்களுக்கு எவ்விடங்களிலே நின்று அருள் செய்வார்? இது முக்கியமான வினா. அவர் எங்கும் இருக்கின்றவர். அவர் பூஷணையை ஏற்றுக்கொண்டு உயிர்களுக்கு அருள் செய்கின்ற ஒரு இடம் இருக்கும் அல்லவா, அந்த இடம் எது என்று இந்த வினாவிலே விளக்குகிறார். இப்ப இந்த அரசனுடைய ஆணை, முதல்வருடைய ஆணை இந்த நாடு முழுவதும் செல்லுமானாலும் தலைமைச் செயலகம் என்று ஒன்று இருக்கிறதல்லவா, அதுபோல சிவபெருமானுடைய அருளாற்றல் உலகம் முழுவதும் இருந்தாலும் அவர் அருள் செய்யக்கூடிய இடம் என்று ஒன்று இருக்கிறது. அதுதான் ஆலயம், சிவனடியார்கள் என்று இரண்டு இடங்கள் இருக்கின்றன. அவற்றை சிவஞான சித்தியாரில் தாபர சங்கமங்கள் என்று இரண்டு உருவில் நின்று மாபரன் பூசை கொண்டு மண்ணுயிர்க்கு அருளை வைப்பன் என்று அருமையா விளக்குகிறார். தாபரம் என்றால் சிவலிங்கம், சங்கமம் என்றால் அடியார்கள். இந்த ரெண்டு இடத்துல இருந்து சுவாமி பூசையை ஏற்றுக்கொள்ளுகிறார், அந்த பூசைக்கான பலனை தருகின்றார். அப்படிப்பட்ட இடத்தை இவர் சொல்றார். சிவலிங்கம் முதலாக உள்ள திருமேனிகளிடத்திலும் சைவ ஆச்சாரியரிடத்திலும் குருநாதர் சிவன் அடியாரிடத்திலும் நின்று அருள் செய்வார் என்று இந்த கடவுளியல் என்கின்ற பகுதியை ஆறுமுக நாவலர் நமக்கு விளக்குகிறார். ஆகையினாலே இந்த பாடத்தை அன்பர்கள் தொடர்ந்து கேட்டு பயன்பெற வேண்டும் என்று சொல்லி இந்த சிற்றுரையை நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. அரஹர மகாதேவா.